உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
வணக்கம். நமது சுதேசி முரசு செய்திகளுக்காக இன்றைய நடக்கக்கூடிய தமிழகத்திலேயே பரபரப்பான செய்திகளை இப்போ நம்ம கேட்க வந்திருக்கோம். சமூக ஆர்வலருமான ஜி சுரேஷ்குமார் அவர்கிட்ட. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ திமுக அரசு அதிகாரத்தில் இருந்து அகற்ற வேண்டும்னு சொல்லி மத்திய அமைச்சர் வந்து சிவராஜ் சிங் சவுகான் வந்து அறிக்கை விட்டிருக்காரு. எதனால் அறிக்கை விட்டிருக்காரு?
நமது சுதேசி முரசு செய்தி நிறுவனத்திற்கு என்னுடைய மாலை நேர வணக்கம். சென்னையிலே நடந்த பிஜேபியினுடைய மாநில குழு மீட்டிங்கிலே சௌகான் சிங் அவர்கள் பேசிய விதம் என்பது இந்தியாவிலே மோடி ஆட்சியை மிகப்பெரிய அளவிலே எதிர்க்கூடிய மாநிலமாக தமிழகம் உள்ளது. அது மட்டுமல்லாது இங்கே கிடைத்த அந்த 40 சீட்டுகள் மட்டும் கிடைத்திருந்தால் ஒரு தனிப்பான்மையுடன் ஆட்சி அமைத்திருக்க முடியும் என்பதை அவர்கள் அதற்கு ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்து விட்டோமோ, எங்கே அதிமுக பிஜேபி கூட்டணி அமைந்திருந்தால் இந்த 40 சீட்டுகளை பெற்றிருக்கலாமோ என்ற ஒரு ஐயப்பாட்டை அவர்கள் மனதிலே இருந்திருக்கிறது. இதன் காரணமாக திமுக ஆட்சி அகற்றப்பட்டால் ஒழிய நாம் இந்திய அளவிலே ஜொலிக்க முடியாது என்ற ஒரு கொள்கையை அவர் முன்னிறுத்தியிருக்கிறார்.
பாஜக தலைவர் வந்து பாஜகவினருடைய மீது வந்து தாக்குதல் அதிகரிப்பு எதனால சொல்றாரு அண்ணாமலை?
அண்ணாமலையை பொறுத்தளவு தமிழகத்திலே அதிமுக அரசை விலைக்கு வாங்கியதைப் போல திமுக அரசும் தங்களோடு தோள் கொடுக்கும் என்ற நிலையிலே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையிலே இல்லை என்பதனாலே பிஜேபி அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை
கேட்டாச்சு.
அமைந்திருக்கு.
எடப்பாடி வந்து அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து தொடர்ந்து வந்து செய்தியாளர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு திமுக அரசை. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இந்த மாதிரி கொலை குற்றங்கள் அதிகரிச்சு விட்டது, இதை தடுக்காத ஒரு திமுக அப்படின்றாரு.
இது திமுக அவர் வெடியாத திமுக என்று பல்வேறு செய்திகளிலே சொல்லியிருக்கிறார். ஏன் என்று கேட்டால், ஒரு மனிதன் தன்னுடைய நிலைக்கு உயர்ந்து மீண்டும் ஒரு முதலமைச்சர் அளவிலே இருந்து இப்பொழுது சாதாரண எம்எல்ஏ திகழ்கின்றார். அதற்கு ஒரு வகையிலே திமுக மீது ஒரு கோபம் இருக்கத்தான் செய்யும். இது மிகப்பெரிய அளவிலே அவர் பேசுவதெல்லாம் எடுபடாது. மக்கள் ஒவ்வொரு நாளும் தினசரி செய்திகளை பார்க்கிறார்கள். ஒரு எங்கேயோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உடனே எங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த சமயங்களிலே இப்படி பேசுவது என்பது எப்பொழுதுமே ஆளுங்கட்சியை எதிர்க்கக்கூடிய வகையிலே எதிர்கட்சிகள் இருக்க வேண்டும். அதன் காரணமாக எடப்பாடி அவர்கள் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ தொடர்ந்து வந்து பல்வேறு சட்டங்கள், இப்போ கூட புதிய சட்டங்கள்லாம் ஏற்றிருக்காங்க. ஏன் குற்ற சம்பவங்கள் நடக்குது? ஏன் வந்து அரசு வந்து ஒரு கடுமையான சட்டங்களை ஏன் தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலையும் சரி நிறைவேற்றலை? மக்கள் கேட்குறாங்க.
மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்கு பணம் பெரிய அளவிலே தேவைப்படுகின்றது. முன்பு இருந்ததை காட்டிலும் பணத்தினுடைய தேவை, சொகுசு வாழ்க்கை, உல்லாசமாக வாழ வேண்டும் என்பதில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நிலைக்கு அப்பால் பல்வேறு விதமான தவறுகளை செய்கிறார்கள். அதன் வாயிலாக ஒருவருக்கு ஒருவர் தொழில்முறையிலே பல்வேறு விதமான போட்டிகள் நடைபெறுகின்றது. ஏன் என்று கேட்டால், இன்று அன்றைக்கு ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பு தங்கத்தின் விலை ஒரு பவுன் 8,000 ரூபாய்க்கு இருந்தது. இன்று 50,000 ரூபாய்க்கு வந்தது. இப்படி காலப்போக்கிலே மனிதன் வாழ்வதற்கு பணத்தை மட்டுமே நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதன் காரணமாக இங்கே மனிதர்கள் தங்களுடைய பண தேவை பூர்த்தி செய்வதற்கு பல்வேறு விதமான குறுக்கு வழியிலே செல்கின்றார்கள். இது இங்கு மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலுமே மிகப்பெரிய அளவிலே இந்த பணத்தின் தாக்கம் அதிகமாக உள்ளது. ஆகவே பணத்தினுடைய தேவைக்கு மனிதன் அதிகமாக பின்னாலே செல்கின்றான்.
இது இனி வருங்காலங்களிலே இது இன்னும் அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே இப்படி பல்வேறு இடங்களிலே இப்பொழுது பிஜேபியாக இருந்தால் கூட பல்வேறு மாநிலங்களிலே தலைமைக்கு வருவதற்கு பல கோடிகளை அவர்கள் வீசி அதன் வாயிலாக ஆட்சியை பிடிப்பது போன்று பல்வேறு விதமான விஷயங்களை செய்கிறார்கள். இப்பொழுது பணமே உலகினுடைய பிரதான செயலாக இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது மனிதன் பணத்திற்கு பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கிறான். இந்த கொரோனா வருவதற்கு முன்பு கூட அனைவரும் பணத்தின் பின்னாலே ஓடினார்கள். கொரோனா வந்த பிறகு இப்பொழுது அனைவரும் என்ன இருக்கிறார்கள் என்றால், நாம் நிம்மதியாக வாழ்வதற்குரிய வழிவகைகள் ஏதாவது செய்ய முடியுமா என்று நினைக்கிறார்கள். அப்படி இயற்கை தன்னுடைய சீற்றங்களாலே மக்களை நல்வழிப்படுத்தினாலே ஒழிய மாற்றம் வரும் என்பதிலே நிச்சயம் இல்லை.
இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தமிழ் மாநில தலைவர் வந்து இறந்திருக்கிறாரு. அவரை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆம்ஸ்ட்ராங் என்ற மனிதர் அரசியலில் இருந்தால் கூட ஒரு சமூக அக்கறை உள்ளவர். பல்வேறு இளைஞர்களை தன்னுடைய சொந்த காசில் கூட அவர்களை அந்த கல்வி பயில்வதற்குரிய வழிவகை செய்தவர். சட்டப்படிப்பு படிப்பதற்காக பல்வேறு விதமான இளைஞர்களுக்கு தன்னுடைய சொந்த காசை செலவழித்து அதன் வாயிலாக மக்கள் மத்தியிலே நல்ல பெயரை பெற்றிருக்கின்றார். அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், நல்ல மனித ஒழுக்கமுடையவர், மற்றவருக்கு நல்லது செய்யக்கூடிய நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டு அதன் வாயிலாக பல இளைஞர்களை சட்ட அறிவு ஏற்படக்கூடிய வகையில் சட்டக்கல்லூரியிலே அவர்களை சேர்த்து இன்று பல்வேறு பல்வேறு விதமான மாவட்டங்களிலே அவருடைய நண்பர்கள் இப்பொழுது சட்ட பயின்று இப்பொழுது மிகப்பெரிய அளவில் அப்படி இருக்கும் பொழுது அரசியல் மட்டுமல்ல, அவருடைய சொந்த பிரச்சனைகளுக்காக பல்வேறு விதமான எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இது திட்டமிட்டு கொலை செய்ததாக பேப்பரிலே செய்தி வந்திருக்கிறது. உங்களைப் போல நானும் இது அரசினுடைய உளவு பிரிவு மிக துல்லியமாக செய்து அதனுடைய தடயங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மிக இன்னும் சிறிது நாட்களிலே அந்த தடயங்கள் வெளியிடப்படும். அப்பொழுது உண்மை விஷயங்கள் வெளியே வருவதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.